ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி ஒரு சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த குழம்பு நம்ம நார்மலாக பண்ணுற புளி குழம்பு, காரக்குழம்பை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் சேம் டைம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எப்படி பண்ணுறதுன்னு நான் ஷேர் பண்ணுறேன் வாங்க. முதல்ல 100 கிராம் கடலைப்பருப்பு, அது கூடவே 2 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்து ஒரு 2 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா 2 டைம் நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே 3 காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக உப்பு. இதை சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதாவது பருப்பு வடைக்கெல்லாம் நம்ம அரைப்போம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் ஃபைனாக வந்து நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஃபைனாக அரைச்சிக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது ஸ்டவ்வில் கடாயை சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் இதில் 4லேருந்து 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெயும் சேர்த்து செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வெடித்ததும் 12லேருந்து 15 பல் பூண்டை நான் சேர்த்துருக்கேன். இந்த பூண்டை வந்து நம்ம நல்லா வாசம் வரணும், அடுத்தது நல்லா கலர் மாறணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். பூண்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே எல்லா குழம்புக்குமே நீங்கள் கொஞ்சம் ஒரு 5லேருந்து 10 பல் பூண்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள். அந்த குழம்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் நீங்கள் குழம்புல பூண்டு சேர்த்து செஞ்சு கொடுங்க, அப்போ தான் பூண்டு சாப்பிட பழகுவாங்க. இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நான் வெட்டி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்புல வெங்காயம் உங்களுக்கு தனித்தனியாக தெரியாது, நல்லா வெந்து வந்துடும். வெங்காயம் வேகணுன்னா நமக்கு உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா ப்ரௌன் கலரில் மாறி நமக்கு வதங்கிடும்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நமக்கு நல்லா முருகி ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கணும். இதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்த்து வதக்கணும். நான் ஒரு 2 சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த குழம்புக்கு நம்ம புளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்ப்போம். அதனால் தக்காளி நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் தக்காளியாக எடுக்கிறதா இருந்தால் ஒரு தக்காளியே போதுமானது. தக்காளி வந்து நல்லா சாப் பண்ணிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் பழுத்த தக்காளியாகவும் எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா நமக்கு குழைவாக வேகும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். மூடி போட்டு வதக்கும் போது நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். அதே டைம் கேஸும் மிச்சமாகும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நமக்கு ஒன்று சேர்ந்து குழைவாக வேகணும். இப்போ இது கூடவே நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 3 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்க்கும்போது அடுப்பை வந்து சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ அந்த மிளகாத்தூளை எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது கூடவே நான் ஒரு பெரிய லெமன் சைஸு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம நல்லா கொதிக்க விடணும். இந்த புளி தண்ணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்புக்கெலாம் நம்ம புளி சேர்த்துட்டு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். இல்லைன்னா புளியோட பச்சை வாசம் வந்து அப்படியே வரும் நமக்கு. ஸோ மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். சைடில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பருப்பை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பெரிய சைஸும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸாக வந்து நம்ம பிடிச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப பெருசாக பிடிச்சிட்டாலும் உள்ளே சரியாக வேகாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த சைஸில் நம்ம பிடிச்சி வச்சா போதும். எனக்கு ஒரு 10 உருண்டை கிடச்சிருக்கு. அடுத்தது நம்ம புளி தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போது நம்ம உருண்டைகளை வந்து சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் போட்டுடணும். சிம்மில் போட்டுட்டு தான் நம்ம உருண்டைகளை சேர்க்கணும். நீங்கள் அடுப்பை ஹையில் வச்சுட்டு உருண்டைகளை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் போட்ட உடனே உடைய ஆரம்பிச்சிரும் பருப்பெல்லாம். அதனால் சிம்மில் போட்டுட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்து உருண்டைகளை சேர்த்துக்கோங்க. மொத்தமாக போட்டுறாதீங்க. கொஞ்சம் கேப் விட்டு விட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு அதை வேக விடலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கணும். சைடில் நம்ம பருப்பு உருண்டை வந்து ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இதை நான் ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு இன்னொரு சைடு திருப்பி விடுறேன். இது உடையாது, பருப்பு தான். இருந்தாலும் நம்ம பொறுமையாக வந்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் டு ஹைக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு பருப்பு உருண்டை வந்து ஓரளவு வெந்திருக்கும். சேர்த்து இந்த எல்லா உருண்டைகளுமே நம்ம அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கணும். திருப்பிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நம்ம இன்னும் வந்து நல்லா கொதிக்க விட்டு குக் பண்ணணும். ஏன்னா நம்ம தேங்காய் மசாலா எல்லாமே உருண்டையில் வந்து கொஞ்சம் இறங்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க விடலாம். ஹையில் வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், குழம்பு வந்து இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கொதித்து வரணும். நம்ம சேர்த்துருந்த உருண்டைகள் எல்லாம் வெந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே தெரியும். நம்ம வந்து மீடியம் சைஸில் தான் போட்டோம். அது வெந்ததுனால நமக்கு உருண்டைகளோட சைஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கும். அதனால தான் நம்ம உருண்டைகள் சேர்க்கும் போதே சின்ன சைஸில் இல்லை மீடியம் சைஸில் சேர்க்கணும். குழம்பு வந்து நல்ல திக்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு 5 நிமிஷம் கூட கொதிக்க விட்டுக்கலாம். இல்லை இந்த இது போதும், கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னா நீங்கள் இதோடய இறக்கிக்கலாம். நான் இதோடையே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்பவும் காய்கறி போட்டு காரக்குழம்பு புளிக்குழம்புன்னு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் வாரத்தில் ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.